மாப்பிள்ள
மாப்பிள.
மாப்பிள்ள மாப்பிள்ள வணக்கம்.
ஏய், இவர் என்ன செஞ்சு என்னத்தை முடிச்சு என்னத்தை பண்ண போறாரு?
ஏ குடும்பம். மாப்பிள்ள வணக்கம்.
மாப்பிள வணக்கம்.
மாப்பிள்ள வணக்கமா? மாமாடா நானு.
மாமா வணக்கம்.
மாப்பிள்ள வணக்கம். இங்கரு நீ பேசுறியா? ஆசிட்டு முட்டை எடுத்து குஞ்சு குஞ்சுல எரியவா.
ஆ.
ஆ ஆ. மாப்பிள்ள வணக்கம்.
மாப்பிள வணக்கம்.
மாமா வணக்கம். காது வலி கடிச்சு. ஐயப்பா தாய் மாமே, தாய் மாமே நீங்க பேசாம இருங்க. சாமி மாப்பிள்ள வணக்கம்.
மாமா வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
நம்ம ஊர்ல கோவில் திருவிழான்னு சொன்னாங்களே, நல்லபடியா நடக்குதா?
நல்லபடியா இருக்கு.
கரகாட்டம்னு சொன்னாங்களே, நல்லா கரகாட்டக்கார பிள்ளைகள வகுத்த கட்டி தொடைய கட்டி ஆடுறாங்களா?
அடுத்தாவ.
ஆடுறாங்களா? சரி, அதைத்தானே பார்க்கத்தானே உட்காந்துருக்க. சரி மாப்பிள்ள, காப்பி சாப்பிடுங்க. காப்பி சாப்பிட்றீங்களா? மாதுளம் மாதுளம் பழம் சாப்பிட்றீங்களா? மாதுளம் பழம் சாப்பிட்றீங்களா?
மேடம்.
வேண்டாமா? சரி, உனக்கு என்னதான் வேணும்?
பாலு.
பால் வேணுமா? பால் வேணுமா? பால் இந்நேரத்தில் கிடைக்காது. வேற என்ன வேணும்? பொண்ணு வேணும். ஹலோ மிஸ்டர் பட்டாம்பூச்சி அவர்களே, நீங்க பொண்ணு அவர்களே மூணு பூரா இல்லைங்க. எந்த பொண்ணு உனக்கு வேணும்னு மட்டும் நீ ரிஜெக்ட் பண்ணு. எந்த எந்த பொண்ணு ரிஜெக்ட் பண்ணுன்னு மட்டும் ரிஜெக்ட் பண்ணு.
பொண்ணு உனக்கு எந்த பொண்ணுடா வேணும்?
எந்த பொண்ணு வேணும்னு மட்டும் ரிஜெக்ட் பண்ணு. ஆமா, நான் பார்த்துக்கிறேன். ஆ அஜினாவா?
ஆசினா ஆசினா.
ஆசினாவா? இந்த அம்மா அம்மா சாமி நல்லா இருப்பா. வா சாமி, உன்னை தொட விட மாட்டேன் வா. ஆமா வா, அப்படிலாம் தொட விட மாட்டேன் வா சாமி. உம்பாட்டுக்கு நல்ல, நான் தொட விட மாட்டேன். நான் தெய்வம் மாதிரி வா.
வா.
உங்களை கம்ப்யூட்டர் மாதிரி இருக்காளா? கொஞ்சம் ஓரமா நில்லு. ஏப்பா நீயும் போய் அங்கே நில்லு, நீயும் போ.
ஆ.
எப்பா மாப்பிள்ள மாப்பிள்ள, இது வந்து கூட்டு குத்து குருவுமா. இது மாமியா வேணுமா மருமக வேணுமா?
மாமியா வேணுமா? வேணாம் சொல்லு. அங்கெல்லாம் அடுத்த ஆளு எப்படி இருக்காங்க வரு. ஏப்பா சொல்லப்பா, மாமியா வேணுமா? இந்த வராரு வரு. இந்த நீ போ, உன் பொச்சை பத்தி போ. ஏப்பா சாமி வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வாங்க.
சரி, என்னைய பார்க்காதீங்க. என்னைய பார்த்தீங்கன்னா மண்டவீங்க செத்து போவீங்க. ஐயா
சொல்லும்.
ஏம்மா ஏப்பா, இந்த இது அங்கவை, இது சங்கவை, இது மாமியா, இது மருமக.
ஆ.
ரெண்டுல எது வேணும்?
மருமக.
மருமக. சரி, நீங்கிட்டு வா. ஏய், நீ அவன் மை மருமகன் கையில கொடுமா.
ஹாய்,
இங்க வாமா சாமி. ஏப்பா எல்லாரும் கேட்டு தானே இருக்கீங்க, மருமகளை பிடிக்கணும்னு சொல்லிட்டாரு. இங்க வாமா, நில்லுமா. மருமகளை இவளை எதை பார்த்து ஆசைப்பட்ட? இவளை எதை பார்த்து ஆசைப்பட்ட?
அழகை பார்த்து.
ஆ?
அழகு அழகு.
அழகா? எந்த அழகை பார்த்து ஆசைப்பட்ட?
கால். கால் அழகு.
பால், பால் அழகா?
காலு காலு.
கால் அழகா? சரி ஏப்பா, நான் சொல்றேன் கோச்சுக்கிறாதீங்க. மாப்பிள்ள கல்யாணம் முடி கல்யாணம் முடிச்சு என்ன செய்வ?
சொல்லுங்க மாமா. வேலை பார்க்கணும்.
வேலை பார்ப்பியா?
நீங்க என்ன செஞ்சீங்க மாமா?
நான் சாராயத்தை குடிச்சு படுத்து கிடந்தேன். நோ ட்ரிங்க்ஸ், ஒன்லி கஞ்சா மட்டும்தான்.
ஓட்டுறேன். ஆ.
சரி மாப்பிள்ள, இவ்வளோ பிடிச்சிக்கின்னு சொல்றேன். ஏமா மருமகனுக்கு இவ்வளோ பிடிச்சிக்கிடுச்சு, இந்த பிள்ளைக்கு பிடிச்சிக்கிடுச்சு.
இதுதான் மருமகனா? ஆமா.
என் மகன் வந்து என் மக என் ம என் மகளுக்கு வந்து இந்த என் மருமகனை பிடிச்சிக்கிடுச்சு.
ஆஹா, புடிச்சிருச்சு.
என் மருமகனுக்கு
சரி இருடா, இவனுக்கு எல்லாமே இருக்கா இல்லையா? மாமியார் நான் செக் பண்ண வேண்டாமா? இருக்கா? நான் செக் பண்ண வேண்டாம்.
நீங்களாம் பேசாம இருக்கணும், நீங்களாம் பேசாம இருக்கணும். மாப்பிள்ளைக்கு உடல்ல இருக்கிற எல்லா பொருளும் கரெக்டா இருக்கான்னு நான் செக் பண்ண போறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீ பொருள் உம்பாடு பொச்சை பத்திக்கிறு. ஏப்பா நீ ஒன்னா சொல்லணும்.
ஆ ஆ ஆ ஏறு, அவன் செய்ய, நீ பாரு, அதுக்கப்புறம் நீ செய்யி. ஆ
நான் செய்ய செய்ய மாப்பிள்ளை செய்வாரு.
நல்லா செய்வாரா?
மாப்பிள்ளை ஒரு மாப்பிள்ளை அவசரப்படாத. அவ சொல்ல அவ ஐயா அப்பா பேசாம இரு.
மாப்பிள்ளை ஆட்டுவாரு, மாப்பிள்ளை ஆட்டுவாரு,
தேவையா மாட்டே சொல்லு.
சொல்லவா? உன் கல்லாட்டு, உன் கல்லாட்டு, கல்லாட்டு
மாப்பிள்ளை ஆட்டுவாரு, மாப்பிள்ளை ஆட்டுவாரு.
ஐயா மாப்பிள்ளை இந்தா நான் அது வரைக்கும் செஞ்சுட்டு வந்துடுவேன், அதுக்கப்புறம் நீங்க செய்யணும்.
செஞ்சாதான் பொண்ணு.
நான் எப்படி தூக்குறனோ?
உன் கல்லாட்டு, காலாட்டு, காலாட்டு, உன் காலாட்டு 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 காலாட்டு. ஏ போடாங்கிட்டு வா வா. காலாட்டு கால் என்ன செருப்ப கலத்தி போட்டுருக்க சார்.
மாப்பிள்ள ஓ சூப்பர் கலக்கி போடுங்க.
ஓ காலாட்டு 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 காலாட்டு. ஆத்தாடி. அடுத்த அடுத்த அடுத்த. ஓ கையாட்டு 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 கையாட்டு. ஆட்ட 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 ஆட்டு. கையாட்டு. ஓ கையாட்டு கையாட்டு கையாட்டு. ஆட்டு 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 ஆட்டு. ஒருக்கா செஞ்ச அதுக்கப்புறம் கல்யாணம் முடிச்சு படிச்சே போ. பிள்ளைகிட்ட போக கூடாது, வரக்கூடாது. தலையாட்டு. ஓ தலையாட்டு ஆட்டு ஆட்டு தலையாட்டு ஆட்டு ஆட்டு தலையாட்டு ஆட்டு ஆட்டு தலையாட்டு ஆட்டு ஆட்டு தலையா தலையாட்டு. இந்தாரே நீ செஞ்சுட்டுல மருமகன் செய்வாரா? செய்ய வாடா செய்டா, அப்பதான் உனக்கு பொண்ணுடா.
மறுபடியும் ரோபர் இல்ல.
ஓ தலையாட்டு தலையாட்டு ஆட்டு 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 தலையாட்டு ஆட்டு ஆட்டு தலையா ஆட்டு ஆட்டு தலாட்டு கையாட்டு கையாட்டு. ஆ அப்படி போடு மாத்தால கட்ட. ஏ வாங்கி குடிடா, நீ வாங்கி குடி,
ஊத்தி குடிமா.
நீ வாங்கி குடி.
ஒத்த கிழமை.
சிங்கம் ஓட.